சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆமேன். பாருங்களேன், நன்மை செய்வதும் தான தர்மம் செய்வதும் தேவனுக்கு முன்பதாக அது எப்படிப்பட்டதா இருக்குதான்? பலிகள் என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல அடையாளப்படுத்தி இருக்கிறார். ஆமேன். நம்ம பிறருக்கு நன்மை செய்வது அது வந்து பிறருக்கு நன்மையாக சென்றடைகிறது. ஆனால் தேவனுக்கு முன்பதாக அது நாம் செலுத்துகிற பலியாக அங்கீகரிக்கப்படுகிறது. ஆமேன். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நம்ம தான தர்மம் செய்கிறோம் இல்லையா, அது அவங்களுக்கு ஒரு தான தர்மமாக போய் சென்றடைகிறது. ஆனால் தேவனுக்கு முன்பதாக அதை நாம் செலுத்துகிற பலி. ஆமேன். அப்போ பாருங்களேன், நம்ம நல்ல இருதயத்தோடு கூட இந்த தான தர்மத்தையும் நன்மைகளையும் நம்ம பிறருக்கு செய்யும்போது நாம் தேவனுக்கு முன்பதாக பலி செலுத்துகிறோம் என்றே தேவன் பார்க்கிறார். ஆமேன். அன்றைக்கு காயினும் ஆபேலும் தேவனுக்கு முன்பதாக வந்து பலி செலுத்தினார்கள். காயினுடைய பலியை தேவன் அங்கீகரிக்கவில்லை. ஆபேலுடைய பலியை கர்த்தர் என்ன செய்தார்? அங்கீகரித்தார். ஆமேன். அப்ப நம்ம இந்த நன்மை செய்யும் போதும் தான தர்மம் செய்யும் போதும் என்ன மாதிரி இருதயத்தோட நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத ஆண்டவர் பார்க்கிறார். காயினுடைய இருதயம் அந்த இடத்துல எப்படிப்பட்டதா இருந்தது? நன்மையானதாக இல்லை. அதனால கர்த்தரால் என்ன செய்ய முடியலன்னா அந்த பலியை அங்கீகரிக்க முடியவில்லை. அதனால நம்ம பலி செலுத்துகிற நாம், பிறருக்கு நன்மை செய்கிற நாம், பிறருக்கு தான தர்மம் செய்யணும்னு சொல்லி நம்ம அந்த நன்மையை செய்ய புறப்படும் போது நம்முடைய இருதயத்தை தேவன் பார்க்கிறார். இந்த நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிறருக்கு தான தர்மம் செய்கிறதையும் நன்மை செய்கிறதையும் அநேக ஈவன் நம்முடைய ஊழியக்காரர்கள் முதற்கொண்டு அதை ஃபோட்டோ எடுத்து அதை பெரிய பிரபலப்படுத்துகிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். அதனால் ஆண்டவர் இப்படி வந்து பிரபலப்படுத்தி ஒன்று நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குரிய பலன் இல்லாமல் நமக்கு போயிடும். நம்ம வலது கை செய்கிறத இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதனால் நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக தெரிந்திருக்கும்படி மாத்திரம் பிறருக்கு நன்மை செய்யுங்க, தான தர்மம் செய்யுங்க. கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு பலன் வரும். ஆமேன். இப்படி நம்ம இங்கே செலுத்துகிற பலி கர்த்தரால் அங்கீகரிக்கப்படும். நம்ம வந்து அதை ஃபோட்டோ எடுத்து எல்லாருக்கும் காண்பித்து எல்லார்ட்டையும் நம்ம அதை வந்து பிரபலப்படுத்தும் போது அதுக்குரிய பலன் நமக்கு உலகத்திலே அடைந்து தீர்ந்து விடுகிறோம். அதுக்குரிய பலன் கர்த்தரத்தை நம்மளுக்கு வராது. அதனால இப்படிப்பட்ட பலிகள் மேல கர்த்தர் பிரியமாய் இருக்க வேண்டுமானால் நாம் வலதுகை செய்வது இடதுகைக்கு தெரியாமல் இருக்கும் வண்ணமாக, கர்த்தருக்கு மாத்திரம் தெரிந்திருக்கும் வண்ணமாக நாம் செய்யும்போது கர்த்தர் இப்படிப்பட்ட பலிகள் மேல அவர் பிரியமாய் இருப்பார். அதனால இது வரைக்கும் இதை நம்ம செய்யாமல் இருந்தோம்னா கூட இனிமேல் பிறருக்கு நன்மை செய்கிறதுலையும் தான தர்மம் செய்கிறதுலையும் நாம் வந்து நம்முடைய ஆர்வத்தை அதிகமாக காண்பிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் ஏவுகிறபடி, ஆவியானவர் ஏவுகிறபடி பிறருக்கு நன்மை செய்வோம், தான தர்மம் செய்வோம். கர்த்தரை அங்கீகரிக்கும்படியாக அதை பிரபலப்படுத்தாமல் நல்ல இருதயத்தோடு நல்ல எண்ணத்தோடு நம்ம இந்த காரியங்களை செய்யும்போது கர்த்தர் அதில் பிரியமாக இருப்பார், அங்கீகரிப்பார். அதை செலுத்துகிற நம்ம மேலேயும் கர்த்தர் எப்படி இருப்பார்? பிரியமாக இருந்து நம்மை ஆசிர்வதிப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படியே நாங்கள் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் எங்களுக்கு வேண்டிய கிருபைகளையும் பலத்தையும் கர்த்தர் கொடுத்தருளுவீராக. ஆண்டவரே, நல்ல இருதயத்தோடு நாங்கள் அதை செய்து உமக்கு முன்பாக நாங்கள் அங்கீகரிக்கப்பட, அந்த பலிகள் உமக்கு முன்பாக அங்கீகரிக்கப்பட உமக்கு பிரியமாயிருக்க உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.